திருவள்ளூரில் அருகே பட்டப்பகலில் கொத்தனார் வீட்டின் பூட்டை உடைத்து வீடு முழுவதும் மிளகாய் பொடி தூவி பீரோவில் இருந்த 10 சவரன் நகை, 20,000 ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் அடுத்த புட்லூர் எம்ஜிஆர் நகர் பகுதியை சேர்ந்தவர் இசையா. இவர் கொத்தனாராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் பணிக்கு சென்று மாலை திரும்பிய எஸ்ஐயா வீட்டின் கதவு உடைக்கப்பட்டதைக் கண்டு வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது வீடு முழுவதும் மிளகாய் பொடி தூவப்பட்டும் பீரோ திறக்கப்பட்டு கிடப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் பீரோவில் இருந்த 10 சவர நகை, 20,000 ரொக்கம் ஆகியவை கொள்ளை போனது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து ஏசையா செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையின் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீ கை வைக்காத.
இதில் தான் நான் டோர் தள்ளி பார்த்து போட்டேன். கை வைக்காத.
ஓகே.